மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. இங்கே ஒரு காரியத்தை கவனிக்க வேணும். கிறிஸ்து நமக்காக சாபமாகி, கிறிஸ்து மட்டும்தான் அதை செய்ய முடிந்தது. கிறிஸ்து தான் நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்ம நீங்களாக்கி மீட்டுக்கொள்ள முடிந்தது. எல்லாரும் மீட்டுக்கொள்ள முடியாது. திருப்போம் யோபுவின் புஸ்தகம். ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 32. நான் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்லுகிறதற்கும் நாங்கள் கூடி நியாயத்திற்கு வருகிறதற்கும் அவர் என்னை போல் மனுஷன் அல்லவே. 33. எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்கு இல்லையே. கடவுளுக்கும் மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை ஆகி போயிடுச்சு. கடவுள் சொன்ன பேச்ச மனுஷன் கேட்காம பாவத்தில் போய் சிக்கி கொண்டான், பிசாசுக்கு அடிமையாகிவிட்டான். இப்பொழுது இந்த இருவருக்கும் இடையே ஒரு மத்தியஸ்தர் தேவை. அந்த மத்தியஸ்தர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? யார் வேணா வந்து மத்தியஸ்தராக இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் கடவுளுக்கும் மனுஷனுக்கு இடையே பிரச்சனை. அப்ப கடவுளிடத்துல ரைட் ராயலா போகக்கூடிய ஆளா இருக்கணும். அதே நேரத்தில் மனுஷனிடத்துல வரக்கூடிய மனுஷனாகவும் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா சுருக்கமா சொல்லுகிறேன், கடவுளாகவே இருக்க வேண்டும். அப்பதான் கடவுளிடத்துல போய் உறவாட முடியும், கடவுளிடத்துல பேசக்கூடிய ஆளா, சரிசமமா இருந்து பேசக்கூடிய ஆளா இருக்க முடியும். அதே நேரத்தில் மனுஷனாகவும் இருக்க வேண்டும். அப்பதான் மனுஷனிடத்துல வந்து மனுஷனோட உறவாடி கடவுளையும் மனுஷனையும் ரெண்டு பேர் மேலேயும் கை வைத்து ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்லி ஒன்றா இணைத்து வைக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தகுதியும் பெற்றவர் இயேசு. அதுதாங்க. ஆகவேதான் வேதவசனம் சொல்லுது, கிறிஸ்து நமக்காக சாபமாகி. அப்ப இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அதை செய்ய முடியும். கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொண்டார்னு மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி. எல்லாம் சொல்லுங்க, எழுதியிருக்கிறபடி. எழுதியிருக்கிறபடி சாபமானார், எழுதியிருக்கிறபடி மரத்திலே தொங்கினார், எழுதியிருக்கிறபடி சாபமானார்னு சொல்லியிருக்கிறதுனால எங்க எழுதியிருக்கிறதுன்னு பார்ப்போம். திருப்போம் உபாகமம் 21ஆம் அதிகாரம். எங்க எழுதியிருக்கிறது? உபாகமம் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். எங்க எழுதியிருக்கிறது? எழுதியிருக்கிறபடின்னு சொல்றாரு. எங்கேயோ எழுதியிருக்கிறது, அதான் சொல்றாரு. பழைய ஏற்பாட்டை மேற்கோள் காட்டுகிறார். உபாகமம் 21:22. கொலை செய்யப்பட ஒருவன் மேல் சாவுக்கு பாத்திரமான பாவம் உண்டாயிருக்க அவனை கொலை செய்யும்படி மரத்திலே தூக்கு போடுவாயானால். அப்ப கொலை செய்யப்பட ஒருவன் மேல் சாவுக்கு பாத்திரமான பாவம் உண்டாயிருக்க, அவனை கொலை செய்யும்படி மரத்திலே தூக்கில போடுவாயானான்னு சொன்னால், அந்த காலத்தில் தூக்கில போடுறதுங்கிறது ரொம்ப பிராக்டிஸாக இருந்தது மக்கள் மத்தியில். ஒருவன் கொலை செய்யப்படக்கூடிய பாவம் ஒன்று செஞ்சிருந்தான்னா, மரண தண்டனை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாவம் செஞ்சிருந்தான்னா, அவனை கொடூரமான பாவிகளை என்ன பண்ணுவாங்க, தூக்கில் தொங்க போடுறது ஒரு பழக்கமாக இருந்தது. அதனால தூக்கில் தொங்க போடு நீங்கள் சொல்லலை, அந்த பழக்க வழக்கத்தை எப்படி நடைமுறையில் பின்பற்ற வேண்டும் என்று சில காரியங்களை சொல்றாருங்க. சரி, தூக்கில் போடும்போது என்ன பண்ணணும்? அடுத்த வசனம், இரவிலே அவன் பிரேதம் மரத்திலே தொங்கலாகாது, அந்நாளிலே தானே அதை அடக்கம் பண்ண வேண்டும். தூக்கி போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கும் உன் தேசத்தை தீட்டுப்படுத்தாயாக. அப்ப என்ன சொல்லி இருக்குது? பிரேதம் மரத்திலே தொங்கலாகாது இரவிலே. பகல்ல தூக்கில போட்டா ராத்திரி முழுக்க தொங்கக்கூடாது, அந்த நாளிலே தானே அதை அடக்கம் பண்ண வேண்டும். ஏன்? தூக்கில் போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாய் கொடுக்கும் உன் தேசத்தை தீட்டுப்படுத்தாதே. இதனுடைய அர்த்தம் என்ன? கொலை செய்யப்பட ஒருவன் மேல் சாவுக்கு பாத்திரமான பாவம் உண்டாயிருக்குது, அவனை மரத்தில் தூக்கி கொலை செய்யறதுன்றது ரொம்ப சர்வசாதாரணமாக அன்றைக்கு கடைபிடிக்கப்படுகிற ஒரு பழக்கம். அதை பண்ணும்போது என்ன பண்ண சொல்றாரு? இரவிலே அவன் தூக்கில் தொங்கக்கூடாது. அவனை தூக்கில் தொங்க போட்டீங்கன்னா இரவிலே தொங்காம பார்த்துங்க. ஏன்னா அன்னைக்கே அவன் அடக்கம் பண்ணணும். ஏன்? தூக்கில போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன், அவன் மேல சாபம் இருக்குது. அப்ப சாபம் இருக்கிறதுனால அவன் ஏன் ராத்திரில தொங்கக்கூடாது? ராத்திரில தொங்கினா அந்த சாபம் என்ன பண்ண போகுது? அவன் மேல சாபம் இருக்குது பாருங்க, அந்த சாபம் வந்து தேசத்தை தீட்டுப்படுத்தி விடக்கூடாது. அவன் மேல இருக்கிற சாபத்தினால் இந்த தேசமே தீட்டுப்பட்டு விடக்கூடாது. அவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். அதனால அவன் தூக்கில இடப்பட்டான் என்று சொன்னால் அவனை இரவிலே தொங்க விடக்கூடாது, அப்படியே சாயங்காலத்துக்குள்ள அடக்கம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அப்படியே யோசுவா பின்பற்றுகிறார். பாருங்க, இதன்படி தான் இயேசுடைய மரணம் நடந்தது என்பதை உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறதுக்காக அதெல்லாம் எடுக்கிறேன். யோசுவா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இந்த சம்பவம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். சூரியனை பார்த்து சந்திரனை பார்த்து அங்கேயே நில்லுங்கிறான் யோசுவா. ஏன்னு சொன்னால் யுத்தத்தில் இருக்கிறான், 5 ராஜாக்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறான், ஜெயித்து கொண்டிருக்கிறான். கொஞ்சம் டைம் தேவைப்படுது, சீக்கிரம் இருட்டாயிட போகுதுன்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்? சூரியனையும் சந்திரனையும் பார்த்தா அங்கங்கே நில்லுன்றான், அசையாது அப்படியே நில்லுன்னு. ஒரு பகல் முழுவதும் உச்சி வெயில் மாதிரி நின்றுட்டு இருந்துச்சான் சூரியன். அங்கேயே சொன்ன இடத்துலயே நின்றுட்டு, ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்துச்சு, அஸ்தமிக்க தீவிரிக்காமல் அப்படியே நின்றுதுன்னு சொல்லப்படும். அப்போ அடுத்த வசனம் பாருங்க. அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிராமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. பெரிய அற்புதம் பாருங்க. ஒரு மனுஷன் எப்படி இருக்கணுங்கிறத இங்க பாக்குறீங்க. இப்படிதான் இருக்கணும் மனுஷன் தான், யோசுவாவை போல.
ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் எவ்வளவு தூரம் போகுது பாருங்க. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் ஏதோ சில காரியங்கள் மேல அதிகாரம் செலுத்துறது இல்லை. சூரியனை பார்த்து சந்திரனை பார்த்து நில்லு நான் நிற்கணும், அப்பேற்பட்டவனாக தான் மனுஷனை ஒரிஜினலாக ஆண்டவர் உண்டாக்கி இருந்தார். பாருங்க, நல்லா கவனிங்க. அதனால்தான் 8ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் அப்படி சொல்லுகிறான், You crowned with glory and honor, மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டி இருக்கிறீர் என்று சொல்லி மனுஷனை குறித்து அவன் ஆச்சரியப்படுறான். எப்படி இவன் அப்படி உண்டாக்கினீர், மனுஷனை எவ்வளவு கனவானாக உண்டாக்கி, எவ்வளவு பெரியவனாக உண்டாக்கி இருக்கிறீர். அவன் சொன்ன சூரியனும் சந்திரனும் கூட நிற்கக்கூடிய அளவுக்கு இருக்கவன் அப்படிதான் உண்டாக்கி இருக்கார். நம்ம எந்த நிலைக்கு வந்துட்டு இருக்கோம் பாருங்க. எங்கிருந்து எந்த தாழ்வான நிலைக்கு மனுஷர் இன்றைக்கு இருக்கிறாள்னு பாருங்க. மீட்பு என்கிறது இந்த தாழ்வான நிலையிலிருந்து மனுஷனும் மேலான நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் மீட்பு. மீட்புங்கிறது ஒரு சாதாரண காரியம் இல்லை. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்ட அந்நாளையொத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். பின்பு யோசுவா இஸ்ரவேல் அனைத்தோடும் கூட கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு திரும்பினான். அந்த 5 ராஜாக்களும் ஓடிப்போய் மக்கெதாவில் இருக்கிற ஒரு கெபியில் ஒளிந்து கொண்டார்கள். 5 ராஜாக்களும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. 5 ராஜாக்களும் மக்கெதாவில் இருக்கிற ஒரு கெபியில் ஒளிந்திருந்து அகப்பட்டார்கள் என்று யோசுவாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது யோசுவா பெரிய கற்களை கெபியின் வாயில புரட்டி அவ்விடத்தில் அவர்களை காவல் காக்க மனுஷரை வையுங்கள், நீங்களும் அங்கு நில்லாமல் உங்கள் சத்துருக்களை துரத்தி அவருடைய பின் படைகளை வெட்டி போடுங்கள். அதாவது என்ன சொல்றான், நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒளிஞ்சிட்டு இருக்கானா அங்கே பெரிய கல்லை புரட்டி போட்டு அந்த கபியில் அவன் அங்கேயே கிடக்கட்டும், உள்ளே மாட்டிக்கிட்டோம், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், மீதி பேரெல்லாம் சங்கரித்து விட்டு எல்லாம் அந்த யுத்தத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அப்புறம் வந்து இந்த 5 ராஜாக்களையும் பார்த்துக்கலாம், கல்லை மட்டும் புரட்டி வெளியே போயிடாதபடிக்கு 5 பேரை உள்ளே கிடக்கட்டும், கல்லை மட்டும் புரட்டி போட்டு போங்கன்னு சொல்கிறான். சரி, போயிட்டு 23ஆம் வசனம், அவர்கள் அப்படியே செய்து எருசலேமின் ராஜாவும் எபிரோனின் ராஜாவும் யர்மூத்தின் ராஜாவும் லாகீஸின் ராஜாவும் எக்லோனின் ராஜாவும் ஆகிய அந்த 5 ராஜாக்களையும் இந்த கெபியிலிருந்து அவனிடத்தில் வெளியே கொண்டு வந்தார்கள். போய் யுத்தம்லாம் முடிச்சுட்டு வந்து 5 ராஜாக்களையும் வெளியே கொண்டாடுறாங்க. அவர்களை யோசுவாவிடத்தில் கொண்டு வந்தபோது யோசுவா இஸ்ரவேல் மனுஷரெல்லாம் அழைப்பித்து தன்னோடு கூட வந்த யுத்த மனுஷரின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் கிட்ட வந்து உங்கள் கால்களை இந்த ராஜாக்களுடைய கழுத்தின் மேல் வையுங்கள் என்றான். அவர்கள் கிட்ட வந்து தங்கள் கால்களை அவர்கள் கழுத்தின் மேல் வைத்தார்கள். நல்ல ஒரு எக்ஸசைஸ், கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கான்றான் எப்படி இருக்குது, ராஜா கழுத்தில் கால் வச்சா எப்படி இருக்குன்றத பார்த்துக்க. ஏன்னா இவனுக்கெல்லாம் வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அதனால தோத்துருவோமோ நம்ம சின்ன ஆளுங்க அப்படின்ற பயமெல்லாம் இந்த மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா அம்மாலாம் இந்த சந்ததியினுடைய தாய் தகப்பனெல்லாம் அப்படியே வனாந்தரத்திலே அவருடைய அவிசுவாசத்தினாலே நாங்கள் வெட்டுக்கிளிகள்னு சொல்லி மடிந்து போன சந்ததி, அவங்களுக்கு பிறந்தவங்க இவங்கெல்லாம். அதனால இவங்களுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்குறான். அந்த ராஜா அவங்களெல்லாம் படுக்க வச்சு காலத்தை கழுத்து மேலே வச்சு பார்த்துக்க அப்படின்னு சொல்லி. அப்பொழுது யோசுவா அவர்களை நோக்கி, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதாய் இருங்கள். கழுத்தில் காலை வச்சு நிற்கிறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் நீங்கள் வந்து பிசாசுடைய கழுத்து மேலே காலை வச்சுட்டு நிற்கிறீங்கன்னு?
லேசான ஆள் கிடையாது. கழுத்து மேலே காலை வச்சுட்டு நிற்கும் போது அவன் சொல்லுகிறான், நீங்கள் பயப்படாமல் கலங்காமல் பலத்து திடமனதாக இருங்கள், நீங்கள் யுத்தம் பண்ணும்போது உங்கள் சத்துருக்களுக்கெல்லாம் கர்த்தர் இப்படியே செய்வார். எல்லாரையும் உங்கள் காலுக்கு அடியில் போடுவார், எல்லார் கழுத்து மேலே நீங்கள் தலையை வைப்பீங்க, நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க யார் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி அவர் நினைவுபடுத்துகிறான். அதற்கு பின்பு யோசுவா அவர்களை வெட்டி கொன்று, அந்த 5 ராஜாக்களையும் வெட்டி கொன்று 5 மரங்களிலே தூக்கி போட்டான். சாயங்காலம் மட்டும் மரங்களில் தொங்கினார்கள். சூரியன் அஸ்தமிக்கிற வேளையிலே யோசுவா அவர்களை மரங்களிலிருந்து இறக்க கட்டளையிட்டான். அவர்கள் ஒளித்து கொண்டிருந்த கெபியிலே அவர்களை போட்டு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெரிய கற்களை கெபியின் வாயிலே அடைத்தார்கள். இது ஒரு பிராக்டிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. தூக்கில் போடுறதுங்கிறது ஏற்கனவே பிராக்டிஸ்ல இருந்தது. ஆனால் சாயங்காலத்தோடு அந்த கதையை முடிச்சிடணும். தூக்கில் போடப்பட்டவன் அங்கேயே தொங்கக்கூடாது, ஏனென்றால் அவன் சாபத்தை சுமந்து கொண்டிருக்கிறான், தேவனால் சபிக்கப்பட்டவன். இந்த 5 ராஜாக்களையும் தூக்கில் தொங்க விட்டப்ப அவர்கள் எப்படி தொங்குனாங்க? அந்த தேசத்தின் பிரதிநிதிகளாக தொங்குனாங்க. அந்த 5 தேசங்களுக்கும் பிரதிநிதிகள் இவர்கள். அந்த 5 தேசத்தின் சாபங்களும் இந்த பிரதிநிதிகளாகிய அந்த ராஜாக்கள் மீது வைக்கப்பட்டது. இவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அந்த 5 தேசத்தினுடைய சாபங்களை சுமந்தவர்களாக அவர்கள் அங்கு தொங்கினார்கள். இதனாலே இஸ்ரவேல் தேசம் தீட்டுப்படக்கூடாது, இஸ்ரவேல் மக்கள் தீட்டுப்பட்டு விடக்கூடாது, இந்த சாப தீட்டு அவர்கள் மேல வரக்கூடாதுன்னு சொல்லி தான் சாயங்காலத்திலே அவர்கள் கெபியில போட்டு அடக்கம் பண்ணி முடிச்சாங்க கதையை. சரி, இப்போ இதுக்கும் நாம படிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? இயேசு மரத்திலே தூக்கப்பட்டார்னு சொல்லியிருக்குது, அதுக்கு என்ன சம்பந்தம்? திருப்புவோம், மத்தேயு 27:23. பிலாத்துவினிடத்தில் இயேசு நின்று நிற்கிறாரு. தேசாதிபதியாகிய பிலாத்து சொல்றான், தேசாதிபதியோ ஏன் என்ன பொல்லாப்பு செய்தான் என்றான். அதற்கு அவர்கள் அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று அதிக அதிகமாய் கூக்குரலிட்டு சொன்னார்கள். கலகம் அதிகமாகிறது அல்லாமல் தன் பிரயத்தனத்தினாலே பிரயோஜனமில்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்தப்பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன் பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தான். அப்பொழுது தேசாதிபதியின் போர் சேவகர், இப்ப கவனிங்க, இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையில கொண்டு போய் போர் சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடி வரச் செய்து அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவர் உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து, பாருங்க, ராஜாவா அவரை ஜோடிக்கிறாங்க. ஏனென்றால் ஏன் அவரை ராஜாவா ஜோடிக்கிறாங்க? ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ப்ரோக்ராம்டா நடக்குது பாருங்க. மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்ம மீட்டுக் கொண்டான்னு சொல்லியிருக்குது இல்லையா? இவர் வெறும் ஒரு தனி மனிதனா மரிக்கல, இவருடைய பாவங்களுக்காகவும் மரிக்கல. ஏனென்றால் அவர் ஒரு பாவம் செய்யல. இவரை ராஜாவா ஜோடிக்கிறாங்க, முள் கிரீடத்தை மேல வைக்கிறாங்க, கோல் அவர் கையில கொடுக்கிறார்கள். அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி, இவரை ராஜாவா ஜோடித்தது மட்டும் இல்லாமல் இவருக்கு முன்னால் முழங்கால் படியிட்டு யூதருடைய ராஜாவே என்று சொல்லி இவரை பரியாசம் பண்ணி ஒரு ராஜாவுடைய ஸ்தானத்தில் அவர் நிறுத்துறாங்க. என்ற யூதருக்கு ராஜான்னு இவர் சொன்னார்னு சொல்லி அது ஒரு அக்யூசேஷன், ஒரு குற்றஞ்சாட்டு இவர் மேலே. அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். இப்போ 35வது வசனம். அவரை சிலுவையில் அறைந்த பின்பு அவர்கள் சீட்டு போட்டு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு கொண்டார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடைகள் பேரில் சீட்டு போட்டார்கள் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அவர்கள் அங்கே உட்கார்ந்து அவரை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி அவர் சிரசின் மேலாக வைத்தார்கள். முதல்ல ராஜாவா ஜோடிச்சாங்க, சிரஸ் முள் கிரீடத்தை வச்சாங்க, கையில் கோலை கொடுத்தாங்க. அவருக்கு முன்பாக பணிந்து கொண்டு தொழுது கொண்டு அவரை யூதர் ராஜான்னு சொல்லி பரியாசம் பண்ணாங்க. இப்போ இவர் மேலே எழுதி ஒரு போர்டு வைக்கிறாங்க, இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு. மேலே ஒரு போர்டு எழுதி வைக்கப்பட்டிருக்குது, இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி சிரசுக்கு மேலாக வைத்தார்கள். ஏன்? ஒரு ராஜா அந்த தேசத்துக்கே ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறான். இயேசு கல்வாரி சிலுவையில் மரித்த போது இது வேண்டுமென்றே செய்யப்பட்டது, இது திட்டமிட்டு நடந்த ஒரு காரியம். தேவன் இதை அனுமதிக்கிறார். ஏன் என்று சொன்னால் இவர் ஒரு தனி மனிதனாகவோ அல்லது தன்னுடைய பாவத்துக்காகவோ இவர் சபிக்கப்பட்டு மரிக்கவில்லை. இந்த தேசம் முழுவதனுடைய சாபத்தையும் அவர் தன் மீது சுமந்தவராக அங்கே மரிக்கிறார். இருக்கீங்களா? நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான காரியத்தை இங்கே காண்பிக்க போறேன். இஸ்ரவேல் தேசம் இந்த நியாயப்பிரமாணத்தின் கீழே பிறந்த இந்த மக்களுடைய சாபங்களை எல்லாம் சுமந்தவராக அங்கே கல்வாரி சிலுவையில் அவர் மரிக்கிறார். அதை எடுத்து காட்டும்படியாக தான் அங்கே அப்படி எழுதப்பட்டிருந்தது. அவர்கள் எல்லாருடைய பாவம் அவர்கள் மீது வைக்கப்பட்டது. அந்த இஸ்ரவேலருக்கு ராஜா அல்லது யூதருக்கு ராஜா என்று மட்டுமல்ல, அது ஒரு சிம்பாலிக் கெஸ்டர் தான். ஆனால் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் இரண்டாம் ஆதாமாக இந்த உலகத்துக்கு வந்து மனுக்குலத்தின் பிரதிநிதியாக அங்கே தொங்கினார். மனுக்குலத்தின் சாபங்கள் அனைத்தையும் தன் மீது சுமந்தவராக, அதன் நிமித்தம் சபிக்கப்பட்டவராக, தேவனால் சபிக்கப்பட்டவராக அங்கே தொங்குகிறார். எல்லாருடைய பாவத்தையும் தன் மீது சுமந்தவராக அங்கே தொங்குகிறார். எல்லாருடைய நோய்களை அவர் சுமக்கிறார். எல்லாருடைய பாவத்தை அவர் சுமக்கிறார். எல்லாருடைய சாபக்கேடுகளை அவர் சுமக்கிறார். எல்லாருடைய தரித்திரத்தை அவர் அந்த கல்வாரி சிலுவையை சுமக்கிறார். எல்லாருடைய ஆவிக்குரிய மரணத்தை அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் சுமக்கிறார். சுமந்து கொண்டு அங்க தொங்குகிறார். அங்க போற வர்றவங்க சிலர் கேலி பண்றாங்க. அவர் சொல்றாங்க, நீர் இன்னும் தேவனுடைய குமாரனாக இருந்தால் கீழே இறங்கி வாரும்னு. நான் சொல்றேன், அவர் கீழே இறங்கி வந்திருக்க முடியும். ஒரு நிமிஷத்துல, ஒரு வினாடியில் அங்கிருந்து இறங்கி கீழே வந்திருக்க முடியும். ஏனென்றால் அவர் தேவனுடைய குமாரன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர். ஏன் இறங்கி வரல? அவர் இறங்கி வந்து விட்டால் இந்த வாழ்க்கையில நாம மேல ஏறுறது கஷ்டம். அதனாலதான் அவர் இறங்கி வரவில்லை. கல்வாரி சிலுவையிலே சாபத்தை சுமந்தவராக, மனுக்குலத்தின் சாபத்தை சுமந்த மனுக்குலத்தின் பிரதிநிதியாகிய ராஜாதி ராஜாவாகிய அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே மனுக்குலத்தின் சாபத்தை தன் மீது சுமந்து கொண்டு தேவனால் சபிக்கப்பட்டவராக அங்கே தொங்குகிறார். அவரிடத்திலிருந்து தண்ணீரும் ரத்தமும் அவருடைய பக்கங்களிலிருந்து அப்படியே கொட்டுகிறது இந்த பூமியின் மேலே. அவர் அங்கே மரிக்கிறார். அதனால்தான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவருடைய சரீரத்தை பார்த்தா அவர் மனுஷன் சொல்றதே கஷ்டமா இருக்குது. அந்த விதத்தில் இருந்தான். ஸோ டிஸ்ஃபிகர்ட். அவருடைய சரீரம் அவ்வளவு குலைக்கப்பட்டிருந்தது, மனுஷன் மாதிரியே தெரியலங்கிறார். அடிக்கப்பட்டு உச்சந்தலையில் கிரீடம் வைத்ததிலிருந்து, கை கால்கள் ஆணி அடித்ததிலிருந்து, மேலெல்லாம் அடித்ததிலிருந்து, ரத்தம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரத்தத்தால் தோய்க்கப்பட்டு, இந்த ஸ்டைலை அப்படி படம் காமிக்கிறாங்களே சிலுவையில் தொங்குற மாதிரி, அப்படி இல்லை. இயேசு கல்வாரி சிலுவையில் தொங்கும் போது அது ஒரு கோர காட்சி. மனுஷன் மாதிரியே இல்லை பார்க்கறதுக்கு, ஏதோ ஒரு மிருகத்தை அடித்து கொன்று போட்டது போல் அப்படியே ஒரு அவருடைய மாம்ச சரீரம் அப்படியே கல்வாரி சிலுவையிலே தொங்கினது. ரத்தத்தால் தோய்க்கப்பட்ட சபிக்கப்பட்ட ஒரு நிலையிலே மனுக்குலத்தின் அத்தனை பாவத்தையும், எல்லா உலகத்தின் கேன்சரையும், எல்லா ஆர்த்தரைட்டிஸையும், எல்லா ரூமட்டிசத்தையும், எல்லா எய்ட்ஸையும், எல்லா விதமான சர்க்கரை நோயையும், எல்லா பிளட் ப்ரெஷரையும், எல்லா உலகத்தின் சகல நோய்களையும், உங்களுடைய நோய்கள், என்னுடைய நோய்கள், எல்லா நோய்களையும், உலகத்தின் சகல பாவங்களையும், நாம் செய்த அத்தனை பாவங்களுக்கான தண்டனையும், நம்முடைய எல்லா தரித்திரத்தையும் சுமந்து தரித்திரமே வடிவாக அவர் அங்கே பாவத்தின் உருவமாக, சாபத்தின் உருவமாக அங்கே கல்வாரி சிலுவையிலே தொங்கினார் என்று வேதவசனம் கூறுகிறது. பார்க்கறதுக்கே மனுஷன் மாதிரி தெரியல, அப்படி தொங்கினாராம். அங்கே மரிக்கிறார். அப்புறம் பாருங்க 57வது வசனம், சாயங்காலமான போது அந்த பிராக்டிஸ் அப்படியே ஃபாலோ பண்றாங்க பாருங்க. மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நீங்களாக்கி நம்மை எழுதியிருக்கிறபடி அவர் சாபமாகி, சும்மா சாபமாகல, எழுதியிருக்கிறபடி.
ஏன்னா தூக்கப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. அதனால தான் சாயங்காலம் ஆறதுக்குள்ள அவனை அடக்கம் பண்ண வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. அந்த சாபக்கேடு திரும்ப அந்த தேசத்தின் மேல வராதபடிக்கு அடக்கம் பண்ணப்பட வேண்டும். அதுதான் எழுதியிருக்கிறது. 57ஆம் வசனம் பாருங்க. சாயங்காலமான போது இயேசுவுக்கு சீஷனும் ஐஸ்வர்யவானுமாய் இருந்த யோசேப்பு என்னும் பேர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய மனுஷன் வந்து பிலாத்தினிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். யோசேப்பு அந்த சரீரத்தை எடுத்து துய்யதான மெல்லிய துப்பட்டியை சுற்றி தன் கன்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையில் அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். சாயங்காலத்துக்குள்ள அங்கே அடக்கம் நடக்கிறது. ஏன்? தேவனால் சபிக்கப்பட்டவர், உலகத்தின் சகல பாவங்களும் அவர் மீது வைக்கப்பட்டிருந்தது, தண்டனை அவர் மீது வைக்கப்பட்டிருந்தது. அதனால் அவர் நிரம்பி இருந்தார். இந்த சாபக்கேடுடைய தீட்டு மறுபடியும் இந்த தேசத்தின் மேல் வராதிருக்கும்படியாக, மறுபடியும் மனுக்குலத்தின் மேல் வராதிருக்கும்படியாக அவருடைய சரீரம் சாயங்கால வேளையிலே அந்த கல்வாரி சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு அந்த சாயங்காலமே அடக்கம் பண்ணப்பட்டது. மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி அந்த முறைமையின்படி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நம்முடைய சாபத்தை, பாவத்தை, அதற்குரிய தண்டனையை, நம்முடைய தரித்திரத்தை, நோய்களை எல்லாவற்றையும் தன் மீது சுமந்தது மட்டுமில்லாமல் சாயங்காலத்துக்குள்ள அதோடு அவர் இறக்கப்பட்டு கல்வாரி சிலுவையிலிருந்து அந்த கல்லறைக்கு அதை கொண்டு போய்விட்டார். நான் சொல்லுகிறேன், கல்லறைக்கு மட்டுமல்ல, அந்த கல்லறையிலே வைக்கப்பட்ட அந்த சரீரம் 3 நாள் அங்கு இருந்தபோது கல்லறையை தாண்டி பாதாளத்துக்கே, நரக பாதாளத்துக்கே அதை கொண்டு போனார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே பாதாளம் வரை இறங்கி நம்முடைய பாவ சாபங்கள் அனைத்தையும் மறுபடியும் நம்மை வந்து தீட்டுப்படுத்தாதபடி, தம் மீது அது சுமத்தப்படாதபடிக்கு கல்லறைக்கு மட்டுமல்ல பாதாளம் வரை கொண்டு போய் அங்கே தொலைத்து போட்டு விட்டு வந்து விட்டார். 3 நாட்களுக்கு அங்கே பாதாளத்துக்கு சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே போய் 3ஆம் நாளிலே அவர் நம்முடைய பாவ சாபங்களை சுமந்து தீர்த்து விட்டார். இனிமேல் மனுக்குலத்தின் மீது சாபம் வர முடியாது என்று தேவன் திருப்தி அடைந்த பிறகு, பாவங்கள் சாபங்கள் தொலைக்கப்பட்டு விட்டது என்று தேவன் திருப்தி அடைந்த பிறகு தேவன் சொல்லுகிறார், அவரை உயிரோடு எழுப்பும்படியாக. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியானவர், அந்த ஆவியானவர் அவரை உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அங்கிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்பப்பட்டார்.